டைரக்ட் விட்னஸோ இல்ல இன்டைரக்ட் விட்னஸோ எதுவும் இல்லாத சூழல்ல ஒரு பொண்ணு வந்துட்டு டௌரி ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு வேற என்னென்ன வழிகள் இருக்குது?
இப்போ அந்த மாதிரி எந்த டைரக்ட் எவிடன்ஸும் இல்ல அப்படின்னா அது நடந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரி உடல்ல ஏதாவது நடந்த காயங்களோ, இல்ல நீங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணுங்க, இல்ல என்ன நடக்குது அப்படிங்கறத மத்தவங்க யாராவது பக்கத்துல விசாரிக்கிறாங்க, இல்ல பக்கத்துல இருக்கவங்க கேக்குறாங்க, இல்ல அந்த பர்சனோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணிக்கிற மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபேவரா இல்ல உங்களுக்காக சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னாலே அந்த சோ அண்ட் சோ பர்சன் உங்களுக்கு ஃபேவரா விட்னஸ் சொன்னாங்கன்னா உங்களுக்கு அதுவே டௌரி ஹராஸ்மெண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான எவிடன்ஸா இருக்கும். மத்தபடி எல்லாமே நார்மல் தான். உங்களை ஏற்கனவே அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தி இருக்காங்க, மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. மத்த எல்லாத்தையுமே நான் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க கொஸ்டின்லயே சொல்லியிருக்கேன். சோ நீங்க இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா you will have a clear cut idea. முடிஞ்ச வரைக்கும் உங்க சைடு விட்னஸ் எதுவுமே இல்ல, எவிடன்ஸ் எதுவுமே இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க, மெசேஜஸ்ல நீங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுங்க, வார்த்தையால வாங்குங்க. உங்களுக்கு தெரியும் அவங்க எந்த மோட்ல இருப்பாங்க, எந்த மோட்ல பேசினா அவங்க வாயில இருந்து வார்த்தை வரும்னு தெரியும். இதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. என்னோட பெரிய தாட் அதுதான். இதை வந்து ப்ராப்பரா யாருக்கு தேவையோ, யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்க யூட்டிலைஸ் பண்ணி அவங்க எவிடன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சந்தோஷம். இதை வந்து வேணும்னே இன்னொருத்தரை, அதாவது ஹஸ்பண்டை ஹராஸ் பண்றதுக்காக தயவு செஞ்சு யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ஸ்டேஷன்லயும் சரி கோர்ட்லயும் சரி உங்களுக்கு அகேன்ஸ்டா ப்ரூவ் ஆயிடும். அப்ப அசிங்கப்பட போறதும் நீங்க தான். அப்போ உங்களுக்கு பெனால்டி போட்டா அதை ஃபேஸ் பண்ண போறதும் நீங்க தான்.